அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரியவர்களே, நாகூர் ஆண்டகை குத்துபுல் மஜீத் ஷாஹுல் ஹமீத் பாதுஷா நாயகம் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தமிழகத்தை அலங்கரித்து மக்களுக்கெல்லாம் அருள் புரிந்து வருகின்றார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அவர்களை காலமெல்லாம் இறைநேசர்கள், மனிதர்கள், முஸ்லிம்கள், மாற்று மத சகோதரர்கள் அனைவருமே தரிசித்து மாபெரும் பாக்கியங்களை பெறுகின்றார்கள். அவர்களை புகழாத பாடாத கவிஞர்களே புலவர்களே இல்லை என்று சொல்லலாம். குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள் நாகூர் ஆண்டகை அவர்களை பற்றித்தான் திக்கு திகந்தமும் கொண்டாடியே வந்து தீன் கூறி நிற்பர் கோடி என்ற கவிதையினை பாடினார்கள். அந்த வகையிலே நாகூர் ஆண்டகை அவர்களை பற்றி தமிழ் இலக்கியங்கள் ஏராளமாக இருக்கின்றன. அவர்களை பாடிய புலவர்களில் ஜவ்வாது புலவர் அவர்கள் ஒரு அருமையான பாடலை அவர்கள் மீது பாடி வைத்திருக்கிறார்கள். மற்ற புலவர்கள் பாடியதை விட சற்று வித்தியாசமான அருமையான ஒரு பாடல் இது. அவர்கள் சொல்லுகின்றார்கள், அவனியொடு 14 அண்டமும் அகன்ற பூ மண்டலமும் ஓர் அரசு பெற்றாலும் நவகோடி நிதியம் படைத்து அழகாபுரம் செய்யினும் தவ மகிமையால் கடலை உண்டுமிழ்ந்தாலும் மலை தலை கவிழ ஒரு விரலிலே தாங்கிய பலம் பெற்று இருந்தாலும் அஷ்ட சம்பத்துடன் சித்தாடினும் குவலயம் தன்னில் மிக்கான நாகூரினில் குடிகொண்ட பள்ளி வள்ளல் கோகனக மலர் இளஞ்சேவடியை அன்பினொடு கூறாதிருப்பாராகில் ககன நபி ஷரஹினை இகழ்ந்தவர்களென அரைக்காசென மதித்திடாமல் காதை களைந்தவர்கள் கண்ணை பிடுங்கி நம் காலால் உதைக்கலாமே என்று பாடுகின்றார்கள். இது அவர்களை போற்றுகின்ற வகையிலே இது ஒரு விதமான போற்றுதல். அதாவது என்ன சொல்ல வருகின்றார்கள் என்று சொன்னால், நீ எத்தனைதான் பெரிய தவம் செய்திருந்தாலும், உன்னிடத்தில் எத்தனைதான் உயரிய சிறப்புகள் இருந்தாலும், நாகூர் ஆண்டகை அவர்களை அன்பாக நினைக்காவிட்டால் உனக்கு என்ன தண்டனை என்பதை அழகாக சொல்லுகின்றார்கள். நாகூர் ஆண்டகை அவர்களை மதிக்காதவர்களை அரை காசுக்கு கூட மதிக்காமல் அவர் ஒரு சல்லி காசுக்கு பெறாதவன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவர்களை மதிக்காதவனை காதை கலந்து, காதை புடுங்கி, காதை களைந்து, கண்ணை பிடுங்கி நம் காலால் உதைக்கலாமே. நாகூர் அவர்களை மதிக்கவில்லையா? உனக்கு அவ்வளவு ஆணவமா? என்ன நீ தெரிந்து விட்டாய்? அவர்களை மதிக்காமல் அவர்களை இருந்தால் அவர் ஷரகையே மதிக்காதவர்கள். அந்த பாட்டை நாம முழுசா பார்ப்போம். அவனியோடு 14 அண்டமும் அகன்ற பூ மண்டலமும் ஓர் அரசு பெற்றாலும், இந்த உலகத்துல 14 அண்டமும் இந்த அகில உலகத்திலும் அதை ஆளுகின்ற அரசு, இந்த நீ ஆட்சி அதிகாரம் பெற்றாலும் நவகோடி நிதியம் படைத்து அழகாபுரம் செய்யணும். உன்ட்ட எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும், தவ மகிமையால் கடலை உண்டு உமிழ்ந்தாலும், நீ தவம் செய்து இபாதத் செய்து கடலையே விழுங்குகின்ற அளவுக்கு உனக்கு அந்த தவ வலிமை இருக்கிறது. அப்படி இருந்தாலும் மலை தலை கவிழ ஒரு விரலிலே தாங்கிய பலம் பெற்றிருந்தாலும், மலைய அப்படி திருப்பி ஒரு விரலிலே நீ அதை கையில பிடிச்சிருந்தா கூட, அப்படி இருந்தாலும் அஷ்ட சம்பத்துடன் சித்தாடினும், 8 விதமான சித்துக்கள் வைத்து நீ அதை சித்து விளையாடுகின்றவனாக இருந்தாலும், இப்படிலாம் நீ இவ்வளவு பெரிய மகிமை மற்றவர்களுக்கு இல்லாத ஒரு தனிச்சிறப்புகளை நீ பெற்றிருந்தாலும், குவலயம் தன்னில் மிக்கான நாகூரினில் குடிகொண்ட பள்ளி வள்ளல், நாகூரில் குடியிருக்கின்ற அந்த கோகன் அவர்கள் ஷாகுல் ஹமீத் பாஷாநாயகத்துடைய கோகனக மலர் இளஞ்சேவடியை தங்கம் போன்று மலர்பாதம் போன்ற அவர்களது திருப்பாதங்களை அன்பாக நீ நினைக்காவிட்டால், அன்பினோடு கூறாதிருப்பாகில், அவர்கள் மீது அன்பு வச்சு நீ அவர்களை போற்றவில்லை என்று சொன்னால், ககன நபி ஷரகினை இகழ்ந்தவர்கள் என. இங்கேதான் முக்கியமா இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ஷரக மார்க்கத்தை அவன் நீ ஷாகுல் ஹமீத் பாஷா நாயகத்தை மதிக்கலண்டா நீ மார்க்கத்தையே மதிக்கல. இங்கதான் ஜவாத் புலவர் அழகாக சொல்லுகின்றார்கள். மார்க்கத்தையே நீ மதிக்கல, அவர்களை மதிக்கவில்லை என்று சொன்னால் நீ ஷரகினை மதிக்காமல் இகழ்ந்தவன், அதை பழித்தவன் என்று கூறி உன்னை என்ன செய்யலாம்? அரைக்காசுக்கு கூட மதிக்காமல், அரைக்காசு என மதிக்காமல் நீ ஒரு மனிதனே அல்ல, தரம் தாழ்ந்தவன் என்று உன்னை கணக்கு வைத்து என்ன செய்யலாம்? உனக்கு அதுக்கு தண்டனை. அவங்கள மதிக்காததுனால உனக்கு என்ன தண்டனைன்னு சொன்னா, காதை களைந்து உன் காதை அறுத்து கண்ணை பிடுங்கி, உன் கண்களை பிடுங்கி, அந்த காலத்துல அரசர்கள்லாம் செய்வாங்கல்ல, கண்களை பிடுங்கிடுவாங்க.
கண்ணை பிடுங்கி நம் காலால் உதைக்கலாமே. உன்னை ஒரு மனுஷேன்னு மதிக்காம காலில் எட்டி உதைக்கலாம். இப்ப நாகூர் ஷாகுல் ஹமீத் பாஷான் அவர்களை மதிக்காமல், அவர்களை கண்ணியப்படுத்தாமல், அவர்களது வாழ்க்கை வரலாறுகளை தெரிந்து அதை படிக்காமல், அவர்களை மதிக்காமல் இருந்தால் நீ மார்க்கத்தையே இழந்து போனாய் என்று எந்த புலவருமே சொல்லாத ஒரு அற்புதமான கருத்தை ஜவாத் புலவர் அவர் சொல்லுகின்றார்கள். இறைவனை மதிப்பது என்பது இறை நேசர்களை மதிப்பது இறைவனை மதிப்பதாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் எனது குடும்பத்தாரை நேசிப்பது என்னை நேசிப்பது, என்னை நேசித்தால் நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். எனவே இத்தகைய சிறப்புமிக்க ஒரு பாடல் ஜவாது புலவர் அவர்கள் பாடியிருக்கிறார்கள் என்பது அறிய தருகின்றோம். இது சிறப்பான இந்த காலத்திலே மக்களுக்கு சென்று சேர வேண்டிய ஒரு செய்தியாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.